கச்சத்தீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது, இலங்கைக்கு சொந்தமானது. இதன் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பேசலாமே தவிர, மோடியின் வருகை என்பது மீனவர்களுக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது 13வது திருத்தத்துக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது மாகாண சபைகளுக்கான வருகை அல்ல. அது மாத்திரமல்ல, மோடி இங்கு வந்ததன் பிறகு ராமேஸ்வரத்துக்கு செல்கிறார். ராமேஸ்வரத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஏதாவது அங்கு இருக்கின்ற மீனவர்களுக்கு ஏதாவது தொப்பி ஒன்று கொடுக்க வேண்டி வரும். முடியுமாக இருந்தால் அந்த தொப்பியை நாங்கள் கொடுத்து அனுப்புவதற்கும் கூட நாங்கள் தயாராகி வருகிறோம். இந்த கச்சத்தீவு பிரச்சனை தொடர்பாக இந்த பிரச்சனைக்கான பதில் ஊடகவியலாளர்களான உங்களுக்கு என்னை விட நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கான பதில் இருந்த போதிலும் கூட உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்திய தமிழ்நாட்டில் தேர்தல் வருமாக இருந்தால் அதோடு சேர்த்து கச்சத்தீவும் வரும். தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதனுடைய பிரதான கருப்பொருளாக கச்சத்தீவு மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. அது இன்றைக்கு நேற்றல்ல, தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒன்று. அப்போ அது இன்றைக்கு கருணாநிதியின் தந்தையாரான நாங்களெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்புக்குரிய கருணாநிதி காலத்திலும் கூட இந்த பிரச்சனை இவ்வாறு பேசப்பட்டிருக்கின்றது. ஜெயலலிதா, எம்ஜிஆர் அம்மையார் அண்ணனுடைய காலத்திலும் கூட இதுவரையில் பேசப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இதற்கு ஸ்டாலின் மாத்திரம் விதிவிலக்கு அல்ல. நான் என்ன ஏனென்றால் விசேடமாக ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது கச்சத்தீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது, இலங்கைக்கு சொந்தமானது. இது எங்களால் மாத்திரமல்ல, இது சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. அது மாத்திரமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையிலும் கூட இதற்கான வரையறை இருக்கின்றது. அதனால் இதோடு வைத்து யாரும் சும்மா வேண்டுமென்று நீங்களெல்லாம் தேர்தலுக்காக விளையாடலாம். இதன் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை அதிகரித்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பேசலாமே தவிர, உண்மையிலேயே இது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, கச்சத்தீவு எங்களுடையது, எங்கள் மக்களுக்கு சொந்தமானது.
மயிலிட்டி துறைமுகத்தில் இப்போ இருக்கின்ற கப்பல்களை வந்து கடலுக்குள் புதைப்பதற்கான திட்டங்கள்
இல்லை, கடலில் புதைப்பதற்கான தீர்மானம் அல்ல. ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்திய படகுகளின் வருகை என்பது, டோலர்களுடைய வருகை என்பது எங்களுடைய கடல் வளத்தை அழித்திருக்கின்றார்கள். கடல் வளத்தை அழித்து நாளைக்கு எங்களுடைய கடலில் இருக்கின்ற வளங்களை இல்லாது செய்திருக்கின்றார்கள். அப்ப அதனால் அழிக்கப்பட்ட வளங்களை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அழிக்கப்பட்ட இடங்களை மீள பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அழிக்கப்பட்ட இடங்களை மீள புனரமைக்கின்ற வேலைகளில் ஒன்றாக அந்த இடங்களை அழித்த படகுகள் ஊடாக நடவடிக்கை எடுக்கலாமாக இருந்தால் அது சாதகமானது என்றே நான் நம்புகின்றேன். இருந்த போதிலும் கூட அதற்கான இன்னமும் கூட திட்டவட்டமான முடிவுகள் எடுக்கவில்லை. இன்னொரு 2-1 நாட்களில் அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும்.
அதே போன்று நாங்கள் மறுபுறத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இவைகளை வேறு ஏதாவது மக்களுக்கு சாதகமான பயன்பாடுகளுக்கு பயன்படுத்த முடியுமா என்பதையும் கூட நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டு வருகின்றோம். இருந்த போதிலும் கூட இவைகளில் ஒன்று இவைகளை மீள கொண்டு சென்று காரைநகர் பிரதேசத்தில் தடுத்து வைப்பதற்கான வேலை திட்டமும் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஏனைய நடவடிக்கைகளும் இருக்கு. இவைகள் சம்பந்தமாக இன்னமும் கூட இறுதியான முடிவு இன்னமும் எடுக்கவில்லை. இந்திய பிரச்சனை என்று கேட்டால், மோடியினுடைய வருகை என்பது மீனவர்களுக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது 13வது திருத்தத்துக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது மாகாண சபைகளுக்கான வருகை அல்ல. அவைகள் அவ்வாறு கூறிக்கொண்டு வேண்டுமென்றால் இங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஏதோ சுய திருப்தி அடையலாமே தவிர இதில் வேறு எந்த விதமான இதுகளும் கிடையாது. இருந்த போதிலும் கூட அவர்கள் அதாவது இந்த பிரச்சனை இவ்வாறு உண்டு இருக்கின்றது என்று ஏதாவது பேச்சுவார்த்தை தொடுக்கலாம். பேச்சுவார்த்தை தொடுக்கின்ற பொழுது நாங்களும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் இருக்கின்றோம். அதே போன்று இவ்வாறான பிரச்சனைக்கு மிகவும் முக்கியமாக இருப்பது தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில், ராமேஸ்வரத்தில். அது மாத்திரமல்ல, மோடி இங்கு வந்ததன் பிறகு ராமேஸ்வரத்துக்கு செல்கிறார். ராமேஸ்வரத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஏதாவது அங்கு இருக்கின்ற மீனவர்களுக்கு ஏதாவது தொப்பி ஒன்று கொடுக்க வேண்டி வரும். முடியுமாக இருந்தால் அந்த தொப்பியை நாங்கள் கொடுத்து அனுப்புவதற்கும் கூட நாங்கள் தயாராகி வருகின்றோம்.